அதாவது சின்ன சின்ன துளிகள் அந்த படம் நாங்கள் எப்போ எடுத்தோம் அப்படின்னா கோவிட் பீரியடில் எடுத்தோம். கோவிட் அப்போது விவேக் சார் வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ அவரோட எய்ம் என்னென்னா செடி நட்டு வைக்கணுங்கிறது அவரோட எய்மாக இருந்துச்சு. ஸோ அதே கான்செப்ட் தான் சாரும் எடுத்திருந்தார். செடியெலாம் நட்டு வைக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து சொன்னார். ஸோ அம்மா வந்து ஓகே சொல்லிட்டாங்க. லொக்கேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக அமைஞ்சிருச்சு, பக்கத்துலேயே அமைஞ்சிருச்சு, வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருச்சு. ஸோ அந்த படம் எடுக்கும்போது மூணு நாள் ஆயிடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் கேமரா முன்னாடியே நின்னேன். அது வந்து சைக்கிள் எடுக்கிற சீன் மட்டுமே ஒரு ஹாஃப் டே கிட்ட போயிடுச்சு.
சின்ன சின்ன துளிகள் படம் வந்து பார்க்கும்பொழுது எனக்கு கிட்டத்தட்ட அது வந்து ஒரு மிஸ்கின் படத்தை எனக்கு அப்படியே நினைவு நினைவு கொடுத்துருச்சு. அந்த குழந்தைங்கள்லாம் அப்படியே வரிசையாக நடந்து போகும்பொழுது, அந்த தண்ணி எடுத்து போய் அவங்க கொடுக்கும்பொழுது, அது வந்து அப்படியே வசனமே இல்லை, காட்சிப்படுத்துகிறாங்க.
எதையாவது ஒண்ண நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிறதுல போயிட்டே இருக்கிறாங்க. இந்த ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கறத வந்து நான் எப்போ ஃபீல் பண்ணேன்னா, நம்ம தமிழ்ச்சங்கத்துல இருந்து நாயன்மார்களை பத்தி பேசுங்கன்னு சொல்லிவிட்டாங்க. காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு மணிக்கு தான் முடிஞ்சுச்சு. அப்போ அந்த சார் சொன்ன மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்தை எடுக்கணும்னா எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறது அப்பதான் தெரிஞ்சது.
இந்த பசங்க நடித்த அந்த படத்தை பார்த்தோன்னா எனக்கே நான் உள்ளே போய் அவங்களோட விளாண்ட மாதிரி ஒரு மனநிலை இருந்தது. அதே மாதிரி தான் நம்ம நடுவரையா, பட்டிமன்ற நடுவரையா அவர்கள் நடித்ததுலையுமே அந்த அந்த சொன்ன அந்த கதை, தன்னுடைய வளர்த்த அந்த செடி கொடி இதுகளையெல்லாம் நம்ம இழக்கிறோம் அப்படிங்கும்போது எவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது.
இந்த மூவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் நான் சொல்லணும். ஒன்று வந்து அறம், அன்பு, இந்த ரெண்டும் தான் உலகை ஆளுது. ஸோ ஒரு இயற்கையை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் அறம்.
அன்புதுரை சார் நடித்த அந்த படத்தில் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் குறித்தான ஒரு படத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டை காட்டவே இல்லை. நம்ம லாங்கில் கூட காட்டியிருக்கலாம். இப்போ என் மனசில் நான் படுற ஒரு விஷயம் தானே, அது எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே போகக்கூடாது. அது குறைகள் நிறையா சொன்னாதான் அவர் அதுலேருந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிற முடியும்.
அது மாதிரி இந்த படங்களும் வந்து நல்லா இருக்கு. நம்ம ரவி சார் சொன்னது மாதிரி இன்னும் நிறைய திறமையாளர்களை உருவாக்கணும். அதே நம்ம வந்து பாலர் பாதுகாப்பு விடுதியில இருக்கிற குழந்தைகள் ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலைகளை வந்து இருக்கக்கூடிய குழந்தைகள், அவர்களுக்கு வந்து இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு கராத்தே சொல்லி கொடுத்தாங்க. நம்ம பரமசிவம் சார் டீம்ல இருந்து ஒரு லேடி தான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே நாள்ல அந்த பஞ்சை வந்து கத்துக்கிட்டாங்களாம். அவங்க பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஒவ்வொருத்தரும் அந்த பஞ்சு கத்துக்கிறதுனால ஒரு மாசம் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி இந்த படத்துல அவர் பாரதி முருகன் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, அந்த ரெண்டு பசங்களையும் ரொம்ப அற்புதமா அதுல வந்து காமிச்சிருக்கிறாங்க.
இப்போ பிறந்தநாளுக்காண்டி எனக்கு ஒருத்த ஒரு வீட்டில் கூப்பிட்டாங்க, போனேன். கேக்கோட சேர்த்து ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒன்று கொடுத்தாங்க. அந்த க்ரீம்லாம் வந்து அது துடைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்துச்சு. இல்லைன்னா கையை கழுவுறதுக்கு க்ரீமை சாப்பிட்டுவிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா துணியில் துடைப்போம். அந்த மாதிரி ஏன்னா அது பயன் இருக்குது. அப்போ அதெல்லாம் செய்யணும். ஸ்க்ரீன் திரையிடுறாங்கன்னா ஒரு நிமிட படம்னாலும் ஒரு பேப்பர் குறிப்பு யார் யார் விமர்சனம் எழுதுறீங்களோ சொல்லணும் விருப்பப்படுறவங்ககிட்ட அதை எடுத்து எழுத சொல்லிடணும். எழுத சொல்லி அது குறித்து தான் நம்ம பேசணும். இல்லை அந்த படம் முடிஞ்ச உடனே அது குறித்து பேசணும். அவர் வந்து நோட்ஸ் எடுத்துக்கிறணும், என்னென்ன தவறுகள் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு படம் பார்க்குறாங்கன்னா நிச்சயமா அவங்க இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே.
இந்த சிவானையெல்லாம் நிறையா டைலாக் நிறைய எழுதுவார். இந்த வழக்கு மொழியில் நிறையா நிறையா சொற்கள், தமிழ் வார்த்தை ஒரே வார்த்தைக்கு நிறையா வார்த்தைகள் வர மாதிரி நிறையா வார்த்தைகள்லாம் எழுதுவார். நீங்கள் ஏதாச்சும் ஒரு கதை ஒன்று படிச்சீங்கன்னா அந்த அந்த கதையை வந்துட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது உங்களோட விஷயங்களை நீங்கள் எடுத்துருங்க. பொதுவாக அந்த காலத்தில் இருக்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் கரு பழனியப்பனை பேசும்போது ஒரு தடவை சொன்னார், கதை ஒருத்தவர்கிட்ட இருக்கும், திரைக்கதை ஒருத்தவர்கிட்ட இருக்கும், எழுத்தர் ஒருத்தவராக இருப்பார். கிட்டத்தட்ட பல பேர் பல பேர் ஒரு கூட்டம் கூட்டத்தில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பாக்யராஜுக்கு பிறகுதான் கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, இசை உள்பட ஒரே ஆள் பேர் வந்துட்டு.
இதே மாதிரி குழந்தைகள் பூரா நம்ம படத்தை வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இங்கே வந்து நிற்கையில உண்மையாலுமே ஒரு ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
முப்பத்தி ஓராவது நிகழ்ச்சி. அதற்கு மண்டலத்திற்கு, பாரதி மண்டலத்துக்கு யுவராஜுக்கு பெருத்த கைதட்டல் எனக்காக. ஆமாம், இல்லை இல்லை, அவர் அதை கொண்டுட்டு வந்தது நம்முடைய வளர்ச்சியை வந்து பெருமைப்படுத்தியது.
அண்ணனோட படங்களை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, நிறைகள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அவருடைய ஷார்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், கலர் எஃபெக்ட்டு, அவர் வச்சிருக்கிற கேமரா ஆங்கிள் எல்லாமே நல்லாயிருக்கும். குறைகள் வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டெக்னாலஜியும் நம்மக்கிட்ட வேணும். இப்போ வந்து நல்ல ஒரு கேமரா, அதை எடிட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு லேப்டாப்பு இல்லைன்னா ஒரு பெரிய கம்ப்யூட்டர், அதுக்கு தேவையான ஒரு ஸ்டுடியோ செட்டப்பில் டப்பிங் பண்ணுறதுக்கு ஒரு இது, அது எல்லாமே இருந்துச்சுன்னா ஒரு பெட்டரான ஒரு அவுட்புட்டை கொடுக்கலாம். ஆனால் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன், இவ்வளவு நம்ம கிட்ட கம்மியான ஒரு டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இவர்கிட்ட பெரிய அளவில் டெக்னாலஜி இருந்துச்சு அப்படின்னா வேற லெவலில் அவர் பண்ணுவார் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அடையாளங்களை, நல்ல மனிதர்களை அடையாளப்படுத்துவது, திறமையாளர்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் வந்து பாரதி மண்டலம் ரொம்ப முயற்சி, கடுமையான சவால்களுக்கு இடையில அதை சாதிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் அங்கே நிறைய பிள்ளைகளுங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வெளியில குப்பைகள்லாம் இருக்கு. நம்ம வார வாரம் வந்து போடுற குப்பைகள் தான் இங்கே வெளியில கிடக்கு. அதை கூட சொன்னேன் நான், அதை கூட்டுறது கூட ஆள் கிடைக்கல.
சாரோட குறும்படங்கள் வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். இப்ப எங்க வீட்டுக்கிட்ட எடுத்த அந்த குறும்படத்துல கூட எங்க நாய் அதுல அசால்ட்டா அப்படியே திரும்பி இருக்கு. அதை ஒரு கிளிக்கா எடுத்திருந்தாரு. அது நாங்க படம் பாக்குறப்ப பார்த்தது மறந்துட்டோம். இப்ப திரையில பாக்குறப்ப அது அழகா அந்த நாயை நான் அது அசால்ட்டா திரும்புறது நடிக்க வச்ச மாதிரியே இருந்துச்சு.
ஆனால் அழகில அவர் சில விஷயங்கள் அந்த புல்லை காட்டுறதும் ஒரு பட்டர்ஃப்ளை காட்டுறதும் மரங்களை காட்டுறதும் அந்த காட்சிகள் பூராமே சாப்பிட்டு வைக்கிற பூரா நல்லா இருக்குல்ல, சினிமா பார்க்குற மாதிரி இருக்குல்ல. அப்போ அதில் என்னென்ன குறைகள்னா தேவையான வசனங்கள்லையும் இருக்கணும், வலிமையான வசனங்களாக இருக்கணும். டோனர்ஸ் முதல்ல பிடிக்கணும். ஏன்னா ஒரு நல்ல கான்செப்ட் இருக்குது, நீங்கள் இது பண்ணுங்க. நம்ம ஆளுகளுக்குள்ளேயே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா பத்து பேர் சேர்ந்தோம்னா முடிஞ்சு போச்சு. அப்போ நல்ல படைப்பாக வந்துச்சுன்னா அது எல்லாருக்கும் பாராட்டு தானே. அது அந்த நிலைக்கு கொண்டு போயிடணும்.
யுவராஜை வச்சு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா யுவராஜ் எங்களுக்கு தெரியும் சின்ன பிள்ளையிலேருந்து.
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒரு ஒரு இதை கொண்டு வரணும், நம்மளுடைய சிவகங்கை மண்ணை சார்ந்த தமிழை எல்லா இடத்துக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவர் ஒரு விழிப்புணர்வோட இன்னைக்கு நம்மளை எல்லாம் கொண்டு வந்துட்டார்.
சிவகங்கை ஒரு கலைநகரம், அது கொலை நகரமா மாறிக்கிட்டு இருக்குது. மிக மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளுக்கு மத்தியில இப்படி நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான ஆர்வமான சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே நமக்கு வந்து மிக பெருமையான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ரொம்ப சந்தோஷம். நல்ல விஷயங்கள். இன்னும் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து உதவி பண்ண முடியும்னா இன்னும் குழந்தைகளுடைய பாதுகாப்பு குறித்து கட்டாயம் நீங்க பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைகளும் ரொம்ப டிஃப்ரெண்டான சூழ்நிலையில சந்திச்சுட்டு இருக்கிறேன். அந்த குழந்தைகளுக்கான உதவி பண்றதுல இருந்து அந்த குழந்தைகளுக்கான மறுவாழ்வை உறுதிப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு சமூகம் வந்து போய்கிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு விழிப்புணர்வையும் எடுக்கணும். அதுக்கான ஸ்பான்சரும் நம்ம வந்து ரெடி பண்றதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுவோம். அந்த விழிப்புணர்வை கட்டாயம் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்புகள் வழங்கியதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஒரு முக் ஒரு எட்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டார் அந்த படம் எடுத்துக்கிறதுக்கு. மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் நாங்கள் பேசினோம். நான் அவர் சொன்ன வசனங்களை சரியாக சொல்ல தெரியலை. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், ரொம்ப அதிகமான கண்ணீரோடு சொல்லணுமா நல்லா எல்லாம் வேணாம், இயல்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்னை கைடு பண்ணார். வரவேற்கிறேன்.
இப்போ என்னன்னா உண்மையாகவே வந்து அற்புதமான விஷயம். இன்றைய காலகட்டத்துக்கு சமுதாயத்துக்கு என்ன செய்தியை சொல்லணும் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அடுத்து வந்து இதை பார்த்துட்டு ஒரு படத்தை பார்த்தோன்னே நீங்கள் அடுத்து ப்ரொமோட் ஆகணும், போகணும். இது நான் யதார்த்தமாகவே எனக்கு மனசுல முரியன் திரையிடல்னு நான் என்ன நினச்சேன்னா, அடுத்த எல்லாம் ஒரு பயிலரங்கு மாதிரி போட்டு ஒரு நிமிட படம், ரெண்டு நிமிடம், மூணு நிமிடத்துக்கான கதைகள், கதைகள் ஆர்வம் உள்ளவங்க யாரும் இருப்பாங்க. நம்ம டைரக்ட் பண்ண போகிறோம், அவங்க அந்த கதையில் இன்ட்ரெஸ்டாக உள்ளவங்க அது இது பண்ணுவாங்க. நடிகர்கள் யார் யாருன்றது ஆர்வம் உள்ளவங்கெல்லாம் லிஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்போ நம்ம அவங்கள பூரா இதில் இணைச்சிக்கிறலாம். அது குறித்தான ஒரு கலந்துரையாடலே ஒரு கதைக்கு நல்லாவே பண்ணிடணும். பண்ணிட்டு அதே மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் ரிஹர்சல் திரும்ப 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 கொடுத்துடணும். கொடுத்துட்டு ஒப்பனையெல்லாம் பக்காவாக இருக்கணும். எதையுமே அறகுறையா அந்த அவசரமாக பண்ணவே கூடாது, கேமரா தூக்கவே கூடாது.
ரவி சார் வந்து சொன்னாங்க, சார் வந்து ஒரு நீண்ட கால படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொன்னாங்க. அவருக்கும் சக்தி அண்ணாவுக்கும் வந்து அந்த இது இருக்கும். இருந்தாலும் அதை ஒரு சில நேரத்துல டக்கு டக்குன்னு இதை நம்ம முடிச்சிடணும் சீக்கிரமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல குட்டி குட்டி படமா எடுத்துட்டு இருக்காங்க. அதனால என்னுடைய ஒரு அப்ளிகேஷன் என்னன்னா, நீங்க குட்டி குட்டியான படம் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண் போல எடுத்தாலும் எட்டு மதிப்பெண் போல ஒரு பெரிய படத்தை தொடர்ந்து எடுப்பதற்கு ஒரு முயற்சி பண்ணி ஒரு மூன்று மாத காலத்திற்குள் ஜனவரி மாதத்துல வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிறைவான ரவி சார் வந்து எந்த குறையுமே சொல்லக்கூடாது அந்த மாதிரி ஒரு படத்தை இயக்குவதற்கு நீங்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நான் என்னால் ஆன உதவியை ஒரு உங்களுக்கு வழிகாட்டுதல் எல்லாம் செய்வோம்னு சொல்லி சொல்லிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நிலைக்கு போகணும், அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது வசனங்கள் இல்லாமல் எடுப்பதை பற்றி சொன்னாங்க. ஆனால் கொடுக்குற வசனம் எந்த அளவுக்கு இன்னமும் அழுத்தமாக கொடுக்கலாம் அப்படின்றது நான் பார்த்த அளவில் இந்த நான்கு படங்களையும் நம்ம ஒரே மொனோட்டனஸாக அப்படியே ஸ்லோவாக அப்படியே போகிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது ஒன்று.
இன்னொன்று என்னன்னா, இடையில ஒரு படம் நீங்க பண்ணியிருந்தீங்க, சாரை வச்சு பண்ணியிருந்தீங்க. அந்த படத்துல இருந்த வேகம், ஸோ அதுல காட்சி அமைப்புகள்ல இருந்த வேகம் அதே மாதிரி இருந்தா இன்னும் நல்லா இருக்குமே. ஒருவேளை அந்த கதைக்களம் அப்படியா என்னன்றது எங்களுக்கு தெரியல.
மகேந்திரன் இளையாங்குடி கல்லூரியில படிச்சவர்னு சொல்லுவாங்க. எஸ் பி முத்துராமன் அவர் கா-, காரைக்குடி அழகப்பா காலேஜில் படிச்சவர்னு சொல்லுவாங்க. ராஜசேகர், டைரக்டர் ராஜசேகர் எங்க மண்ணை சார்ந்தவர், எங்க நாட்டரசன்கோட்டை மண்ணை சார்ந்தவர். ஆண்டி பேரரசு ஒரு இயக்குனராக பதிவு செய்யப்பட்டவர். செழியன் ஒரு மிகப்பெரிய கேமராமேன் என்று எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்டவர். உலக அளவில் சினிமாவை பார்த்தவர், உலக அளவில் சினிமாவை கொண்டு சென்றவர், அப்படிதான் சொல்லணும். இப்போ இருக்கிற ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா குரேஷி அப்படின்னு விஜய் டிவில இருக்கிற பையன் வந்து இடைக்காட்டூர். மகாலிங்கம் சொல்லி ஒரு மிகப்பெரிய சிங்கர், ஒரு நல்ல அருமையான பாடகர், அவன் தேவகோட்டையை சேர்ந்தவன் அந்த பையன். இப்படி நான் சொல்லிட்டே வரேன். இப்போ கலைஞர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம காரைக்குடி சார்ந்த இந்த சிவகங்கை சார்ந்த நம்ம பகுதியில சிவகங்கை மாவட்டத்துல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அந்த வரிசையில முருகன் சீக்கிரமே வரணும்.